வணக்கம், உங்கள் மீனவன்.
பாருங்கள், நம்ம கடலுக்கு போயிட்டு வரும்போது வேறு ஒரு போட்டோட ஓடி வந்தோம். அந்த போட்டு நம்ம போட்டு வந்து எவ்வளோ வேகமாக போகுதுன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் பாருங்களேன் அந்த போட்டை. அந்த போட்டு நாங்களும் ஒன்றா வந்தோம். அந்த போட்டு கொஞ்சம் ஸ்பீடு வச்சோம். அப்படியே எங்கள் போட்டு அவங்க போட்டோட வேகமாக அப்படியே முன்னே வந்துட்டு அப்படியே சல்லுன்னு ரொம்பவே வேகமாக நம்ம போட்டு போகுது இன்ஜின் வேலை பார்த்ததுக்கப்புறம்.
ஒரு சில பேர் நம்ம இப்போ இந்த மீன்பிடி தடைக்காலத்தில் நம்ம மீன் பிடிக்க போகிறனால என்ன நீங்கள் தடைக்காலத்தில் மீன் பிடிக்க போகிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நம்ம சொன்னேன், நாட்டுப்படகு மீன் பிடிக்க போகலாம், விசைப்படகு போகக்கூடாது அப்படின்னு. அப்போ விசைப்படகுனா என்னதுன்னா நாட்டுப்படகுனா என்னது அப்படின்னு கேட்காங்க. இப்போ வந்தால் தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் விசைப்படகு, லாஞ்சின்னு சொல்லுவோம். நம்ம வச்சுருக்கிறது வல்லம், நாட்டுப்படகு. அவ்வளோதான். இதுக்கான விளக்கம் வந்து அந்த அந்த நண்பருக்கு மட்டும் தெரியலை, ஒரு சில மீனவர்களுக்கே எது விசைப்படகு எது நாட்டுப்படகு அப்படின்னு சொல்கிறது தெரியலை. ஏன்னா இன்ஜின் பவரான இன்ஜினை பொருத்திட்டாலே அது விசைப்படகு அப்படின்னு சொல்லிலாம் ஒரு டாக் போய்கிட்டு இருக்குது. ஆனால் அதுக்கான ஒரு விளக்கத்தை நான் சொல்கிறேன். விசைப்படகுக்கு நாட்டுப்படகுக்கான வித்தியாசம் என்னென்னா தொழில் முறை. நாட்டுப்படகுன்னு சொல்கிறது பாரம்பரிய மீன்பிடி. அந்த பாரம்பரியமான ஒரு தொழில் சொல்லுவாங்கள்ல, அதுதான் நாட்டுப்படகு. அவங்கள தான் நாட்டுப்படகுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எப்படின்னா, அவங்க வந்து ஒரு எவ்வளோ பவரான இன்ஜினும் வீஞ்சி எல்லாம் வச்சுக்கிட்டாலுமே அவங்களுடைய செய்முறை தொழில் வந்து எப்படின்னா, கடலில் வலையை போடுறாங்க, அப்படியே வலையை எடுக்கிறாங்க. இதை தாண்டி அதில் எந்த விஷயத்தையும் புகுத்துறதில்ல. இதனால் மீன் வளமும் அழிகிறதில்ல பெருசாக. ஆனால் விசைப்படகு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, கடலில் வலையை போட்டு இழுத்துக்கிட்டு போவாங்க. இதனால மீன் வளம் வந்து குறையிறனால கவர்மெண்ட் வந்து அந்த படகுகளுக்காண்டி மட்டும் 60 நாள் மீன் பிடி தடைக்காலம் போட்டிருக்காங்க. அந்த 60 நாளில் அவங்க மீன் பிடிக்காமல் அவங்கள நிப்பாட்டி வச்சாங்கன்னா மீன் வளம் அதிகமாக பெருகும் அப்படின்னு இது எல்லா மாநிலத்திலையுமே இருக்குது இந்த ஒரு சிஸ்டம். இந்த விஷயத்தை நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு அதுக்கான விளக்கமே தெரியலை. இன்ஜின் இருந்துட்டாலே அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இன்ஜின் உள்ளது தானே விசைப்படகு, இன்ஜின் இல்லாதது நாட்டுப்படகு அப்படின்னு நினைக்கிறாங்க. அது கிடையாது. இன்ஜின் வந்து அவங்கவுங்க வைக்கிறது எதுக்குன்னா, ஒரு இடத்த விட்டு நகர்றதுக்கு. ஏன்னா இப்போ இருக்கிற இதில் நாட்டுப்படகுல என்னது புதுசாக மாதிரி இருக்குன்னா, அவங்க வந்து நகரக்கூடியது. இதுக்கு முன்னே என்ன பண்ணுவாங்க, துடுப்பு போட்டாங்க, பாய்மரம் போட்டாங்க. இப்போது அவங்க வந்து மீன் பிடிக்கிறது ஒரே முறை தான். ஆனால் அவங்க வந்து ஒரு இடத்துக்கு போகிறதுக்கான விஷயம் மட்டும் மாறப்பட்டுச்சு. இப்போ இன்ஜின் வந்துருச்சு, அதுலேயே இன்ஜின் இன்னும் வேகமாக போகணும்னு பவரான இன்ஜின் வந்துருச்சு. அதுக்கப்புறம் அவங்க கையால் வலை இழுத்தாங்க, அதை வீஞ்சி வந்துருச்சு. அவ்வளோதான் இதில் உள்ள வித்தியாசம். ஆனால் மீன்பிடி முறைன்னு சொல்கிறது ஒரே இதுதான், அது மட்டும் மாறவே கிடையாது. அதனால தான் நாட்டுப்படகு விசைப்படகு இதுதான் வித்தியாசம். இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இது ஒரு சில மீனவர்களுக்கே புரியலை. அதனால தான் இந்த இடத்துல நம்ம இதை தெளிவாக சொல்லிக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம இப்படி ஓடி பார்க்கும்போது நம்ம ஊரில் ஒன்று இருந்துச்சு. அது என்னென்னா நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஏன்னா மக்கள் வந்து நம்மள்ட்டே கமெண்டில் கேட்குறாங்க, என்னென்னா இதெல்லாம் ஃபாரினில் தான் இருக்குமா, நம்ம கடல்லாம் இருக்காதா அப்படின்னு. என்னது அப்படின்னு கேட்டிங்கன்னா, டால்பின் அன்றைக்கி ஒருத்தவங்க தனியாக வலை விட்டுக்கிட்டு இருக்காங்க, அதையும் அப்படி லைட்டாக எடுத்தோம். ஒரு டால்பின் மொத்தத்தில் டால்பின் வந்து நம்ம கடல்லாம் கிடையாது, ஃபாரினில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. டால்பின் வந்து நம்ம கடலில், அதுவும் மன்னார் வளைகுடாவில் நிறையா இருக்குது. ஏன்னா இங்கே ரொம்பவே பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு உயிரினம் தான் இந்த டால்பின். அது நம்ம மூக்கையூரில் ஒன்று நாங்கள் வரும்போது ஒன்று அப்படியே போய்க்கிட்டு இருந்துச்சு. அதோட நான் உங்களுக்கு அதை அப்படியே தேடி எடுத்து அதை தேடி பார்க்குறதுக்காண்டி அப்படியே அது வழியே வர்றேன். ஏன்னா எப்படினாலும் அது தண்ணிக்கு மேலே கிளம்பி வரும். ஏன் அப்படின்னு கேட்டால், நுரையீரல் உள்ள ஒரு உயிரினம் எல்லாமே வெளியே வந்து மூச்சு வாங்கிட்டு தான் போகும். உதாரணத்துக்கு இந்த டால்பின், ஆமை, ஆவுளியா, அப்புறம் வந்துக்கிட்டு திமிங்கலம், பனைமீன், இப்படி இந்த மாதிரி மீன்களுக்கெல்லாம் நுரையீரல் இருக்குது. அதனால் எவ்வளோ தான் தண்ணிக்குள்ளே இருந்தாலும் அது வெளியே வந்து தண்ணிக்கு மேலே வந்து சுவாசிச்சுட்டு திரும்ப கடலுக்குள்ளே போகும். அதனால் அது திரும்ப வரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் அப்படியே அதுக்கு நேரையே எதுக்கு நேரம் கிளம்புச்சோ அங்கனிக்குள்ளே தான் சுற்றிக்கிட்டு இருக்கும். அதனால் அதுக்கு நேராக போட்டை ஓட்டிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். வந்துச்சுன்னா உங்களுக்கு நான் அதை காமிப்பேன். ஆனால் வரலைன்னா இன்னொரு தடவை காமிக்கலாம். ஆனால் இந்த நீங்கள் ஹார்பர், மூக்கையூர் ஹார்பர் அந்த கல் கடலுக்குள்ளே போட்டிருக்காங்க. இந்தா கிளம்பி வருது பாருங்கள், இந்தா வந்துருச்சு பார்த்தீங்களா, ஒரு அழகான டால்பின். சும்மா இதுக்குள்ளே விளாண்டுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் இந்த கல்லில் வந்து ஹார்பர் கல்லில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த டால்பின் விளையாடுறத நீங்கள் நல்லா பார்க்கலாம். நிறைய பேர் இந்த டால்பின் விளையாடுறத பார்க்குறதுக்காண்டியே மூக்கையூர் வருவாங்க. வந்து ஹார்பர் கல்லுலாம் உட்காருவாங்க, வீடியோ எடுப்பாங்க. இது எதுக்காண்டி சொல்கிறேன்னா, நிறைய பேர் நம்ம கடலில் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம கடலில் இல்லாத மீன்களே கிடையாது, எல்லா வகை மீன்களும் இருக்கும். இன்னும் எவ்வளோ ஆச்சரியமான மீன்கள்லாம் இருக்கும். எத்தனை முடிஞ்சா இன்னும் எத்தனை வலை இருக்குது? போயா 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 போயாதானா?
கரெக்டாக தான் இருக்கு.
ஆ 5 குஞ்சு அடித்தாலும் ஆனத்துக்கு உதவான்னு சொல்லுவாங்கல்ல. சரிடா. இலங்கை அனுபவம் எப்படிடா இருக்குன்னு சொல்கிறா? இலங்கையில் பிடி வெட்டியில் எப்படி இருந்துச்சு அந்த அனுபவம்?
ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு.
எப்படி?
போனா எப்படின்னா மச்சான், சாப்பாடு ஒன்று மட்டும் தான் குறை, மற்றபடி ஃப்ரெண்ட்ஷிப்பு, அந்த என்ஜாய்மெண்ட்.
ம் ம் ம்
இந்த டிவியில் பார்ப்போம் ஜெயிலுக்குள்ளே கொட்டை அடிச்சுக்கிட்டு இந்த பாட்டு பாடிக்கிட்டு செமையா இருக்குமே, அந்த மாதிரி இருந்தோம்.
ம் ம் ஆமாம். சரி, ஒன்றே என்ன ஒன்றே மட்டும் சின்னாலும் சொல்லி தனியார் ரயில போட்டானுங்களாம்ல.
ஆமாம், ஆனால் என்ன அந்த பசங்களோட நல்லா தான் இருந்தாங்க.
ஆ ஆ அடிச்சாங்களோ?
எங்கள் ஃப்ரெண்டு கிடச்சாங்க. இல்லை அடிக்கானா இல்லை, அங்கே தண்டனைன்னு சொல்றது என்னது, அந்த சாப்பாடு தான், மற்றபடி ஒன்றுமே
ஆ ஆ தண்டனையே சாப்பாடு தான். ம்
இல்லை. அவ்வளோ நல்லா இருந்துச்சு.
ம் ஆ நம்பர் வாங்கினியா?
ஃப்ரெண்டு கிடைச்சாங்க. நம்பர் வாங்கினேன், நம்பர் தொலைஞ்சிட்டு.
ஆ ஆ
சஞ்சய் இருந்தான், அப்புறம் மச்சான் மச்சான்னு கூப்பிட்டு அவன் பேரே மறந்து போச்சு, ஒருத்தன் பேரு.
ஆ.
அவ்வளோ க்ளோஸாக இருந்தோம்.
பாருங்க.
அப்படி ஒரு அஞ்சாறு பேர் தீகோல்னு ஒரு ஆள் இருந்துச்சு.
ஆ.
நிரோசன்.
ம்.
அவன் செம க்ளோஸ். ஃபுல் அண்ட் ஃபுல்லு என் கூட தான் இருப்பான்.
ஆ, என்ன ஒன்று போன புடிவட்ட அன்னைக்கு புடிவட்டோட முத நாள் எங்கே கொண்டு போனாங்க?
எங்க சாப்பாடு இங்க ஃபர்ஸ்ட் இங்க அந்த விசாரிக்கிறதுக்கு போலீஸ் ஸ்டேஷனு, அதுக்கப்புறம் மெடிக்கல் செக்கப்புக்கு, அதுக்கப்புறம் கோர்ட்ஸு, அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் தான் ஜெயிலுக்கு சாயந்தரம் நைட்டு போனோம் ஜெயிலுக்கு.
ஆ. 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 ம்.
என்னை மட்டும் தனியாக கூப்பிட்டு போனாங்க எங்கிட்ட வாக்கு.
ம்.
எங்கே கருவேப்பிலை போட்டு கொல்ல போகிறாங்கன்னு நினச்சேன்.
அன்னைக்கு கடல் போன அன்னைக்கு பாடுகள்லாம் இருந்துச்சாலே, மீன் வந்துருந்தாலையா? ஆ. மடியே வாங்குறதுக்குள்ள. ஆ. நேற்று நைட்டு சரியான மழை. அந்த மழையில் வீடியோ எடுத்ததுனால மைக் ஒழுங்காக கேட்கல, அதனால் பேக்ரவுண்ட் வாய்ஸ் பேசுகிறேன். சரியான மழைனா மழையில் மரியதாஸ், எலி ப்ரோ நாங்கள்லாம் செம்மையாக குளிச்சிட்டோம். அப்புறம் நிறைய பேர் மரியதாஸ் எங்கே, மரியதாஸ் எங்கேன்னு கேட்குறீங்க. இந்த இருக்கான் பார்த்தீங்களா, இதான் மரியதாஸ். மரியதாஸ் என்னுடைய தம்பி, எப்போவுமே எங்களை விட்டு போக மாட்டான், எங்கள் கூடயே தான் இருப்பான். ஏன்னா நிறைய பேர் அதை புரிஞ்சுக்கிறாம மரியதாஸ் என்னாச்சு, மரியாஸ் ஏன் வீடியோவில் வர மாட்டேங்காங்கன்னா, எல்லாருக்குமே ஒர்க் அதிகமாயிருச்சு, எல்லாருமே எல்லா டயத்துலையும் வீடியோவில் வர முடியல. மரியதாஸ் திடீர் கடலுக்கு போயிடுறான், திடீர்னு கரையை இருக்கான், நான் திடீர்னு வேறு வீடியோ எடுக்கிறேன், அந்த வீடியோவில் மரியாசுக்கு அப்போ அந்த டயத்தில் கடலுக்கு போயிருப்பான். இப்படிலாம் நிறைய வேலைகள் இருக்கிறனால எல்லா டயத்துலையும் எல்லோரும் வீடியோவில் இருக்க மாட்டாங்க. சில பேர்லாம் சில வீடியோவில் நாங்கள் அந்தோணி அலப்பறையிலலாம் மொத்தமாக உட்காந்து சாப்பிடும்போது மரியதாஸை காணோம் அப்படின்னு சொல்லுவீங்க. அப்போ மரியதாசு, எபிரோனு, எலி 3 பேரும் மீன் பிடிக்க போயிருப்பாங்க. அதனால அதில் மரியதாசு, எபிரோனு, எலி 3 பேர் மட்டும் இருக்க மாட்டாங்க, மற்ற எல்லாருமே இருப்பாங்க. அதையும் இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.